மனதில் உள்ள மனக்குழப்பம் தீரணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல மனசை நம்ம ஆராயணும். மனம் எங்கே இருக்குது, மனம் எப்படி இருக்குது, மனம் என்னமெல்லாம் செய்யுது அப்படிங்கிற சில ரகசியங்களை தெரிஞ்சாதான் நம்ம மனசு குழப்பங்கள் வந்து என்ன பார்க்க முடியும், முழுமையாக விடுபட முடியும். நம்ம வாழ்க்கை முழுசுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மனதை அடிப்படையாக வச்சு தான் இருக்குது. மனம் என்ற ஒன்று இல்லாமல் நம்ம வந்து வாழலை. அதில் நம்முடைய சுய உணர்வு, நான்குன்னு சொல்லக்கூடிய அகங்காரம், ஆத்மாங்கிற மூலம், ஆன்மாங்கிற அறிவு எல்லாமே அதுக்குள்ளே அந்த மனசுக்குள்ளே மறைஞ்சு கிடக்கு. ஆனால் மனம் மட்டுமே வெளியில் என்ன பண்ணிகிட்ருக்கு, நம்மளை இயக்கிட்டு இருக்கு. இந்த மனத்துக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். மனசுங்கிறது என்னென்னா ஐம்புலன்களின் வழியாக, என்ன அந்த பிரபஞ்சமே இயற்கை என்னவா இருக்குது, ஐம்புலன்களாக இருக்குது. ஐம்புலன்களின் வழியாக உருவாகி நமக்கு உடம்புல சக்கரங்கள் ஆதாரம் இருக்குது. அந்த மாதிரி மூலாதாரம் சொல்லக்கூடிய இடத்துல நல்ல சக்தி பெற்று அதுவே மணிபூரகத்தில் ஒரு செயலாகி இதயத்தில் உள்ள ஆத்மாவில் அது ஐக்கியப்பட்டு அங்கிருந்து அனுபவம் பெற்று, இங்கேருந்து நம்முடைய ஆத்மா இதில் இருந்து இதயத்திலிருந்து அனுபவம் பெற்று அனுபவமே அறிவாகி பின்னர் அதுவே மூளையில் நினைவாகி என் திசைக்கும் எட்டாத திசைக்கும் இவ்வுடலை நடத்தி செல்கிறது. இதை தான் நம்ம மனசுங்கிறோம். அதாவது மனசையும் இந்த பிரபஞ்சத்தையும் நம்ம தனித்தனியாக பிரிக்க முடியாது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து பஞ்சபூதங்களுடைய தொகுப்பு. பஞ்சபூதங்களை நம்ம உணர்வு நிலைகளை வித்தியாசப்படுத்துறது. நமக்கு சூடுனா என்ன, குளிர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இந்த பஞ்சபூதங்கள் உருவான உடனே இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு சூரியனாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம இந்த சூரியன் இந்த பஞ்சபூதங்கள் உருவாகிறதுக்கு முன்னாடி சந்திரன் உருவாகிடுச்சு. இந்த சந்திரன் தான் எண்ணங்களாக உலகம் பூரா வியாபிச்சிருக்கு. எண்ணங்களாக மட்டுமில்லை, மூல வித்து அதுவுமே பார்த்திங்கன்னா சந்திரன் தான். அதனுடைய தொடக்கம் சந்திரனுக்கு அப்படியே உள்ளே போனால் நம்ம ஆத்மா வரைக்குமே போகலாம். அப்போ மனம்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளில் இருந்தும், நம்ம சிந்திக்கிறதுல இருந்தும், நம்ம ஆன்மீகத்தில் உள்ளே போய் நம்ம வந்து நிற்குணமாக எல்லாம் அறிந்தவனாகவும் அறிந்தாலும் அறியாதவனாக ஒரு நிலைக்கு நம்ம போகிற வரைக்கும் யார் வேலை செய்கிறான்னா இந்த மனசு தான் வேலை செய்யுது. அப்போது இந்த மனசை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், முதல்ல கண்டுபிடிக்கணும். எப்படி மனம் நம்ம உடம்புக்குள்ளே எண்ணங்களாக இருக்கா, இல்லை ஒளியாக இருக்கா, இல்லை பிம்பமாக இருக்கா, இல்லை ரூபமாக இருக்கா, இல்லை அதுவே பொருளாக இருக்கா அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். எங்கே இருந்து அது நம்ம இயக்குது, எந்த சக்கரத்தை தொட்டு எந்த ஆதாரத்தை தொட்டு அது நம்மளை இயக்குது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புக்குள்ளே தியானம் பண்ணி அதுக்குள்ளார போய் நம்ம அதை பற்றி கொஞ்சம் அறிஞ்சால் மட்டுமே மனசை பற்றி நம்ம என்ன பண்ண முடியும், ஓரளவு அறிய முடியும். அதுக்கப்புறம் மனசை நம்ம கட்டுப்பாடுகளை கொண்டு வரோம். அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா நம்ம உணர்றது வந்து ஜீவன் மூலமாக, உணர்வுங்கிறது என்னது, ஜீவன் மூலமாக. இந்த பஞ்சபூதங்களை வித்தியாசம் அறிகிறது யார்? ஜீவன் தான் அறியுது. ஆனால் யார் அறிஞ்சாலும் யார் என்ன பண்ணாலும் மனமே என்ன பண்ணுது, கடைசி ஆள் நான் தான் முதல் ஆள், நான் தான் கடைசி ஆளுன்னும் நம்மளுடைய சுயத்தையே மூடி வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மனசு தான். சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்ப 5 கோஷங்களாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது அன்னமய கோஷம், அதாவது உடம்பை, பிராணமய கோஷம் உயிரை, மனமய கோஷம் இந்த மனசை, அடுத்து நம்ம அறிவுகளை வந்து விஞ்ஞானமய கோஷம்னும் நம்ம ஆத்மா வரங்களை ஆனந்தமய கோஷம் சித்தர்களை பிரிச்சிருப்பாங்க. இதில் நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மனமய கோஷம்தான். முன்னாடி உள்ளதையும் மறைச்சிடுது, பின்னாடி உள்ளதையும் மறைச்சிடுது. இப்போ மனசு உடம்புல ஒழுங்காக இயங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு என்ன நடக்கும், நம்ம தூக்கம் போயிடும். என்ன நினைக்கிறேன்னே தெரியாது, என்ன பண்ணுறோம்னே தெரியாது, மறதி ஆரம்பிச்சிடும். நமக்கு பிபி என்ன பண்ணும், ரத்த கொதிப்பு ஏறிடும், இல்லை ரத்த கொதிப்பு மொத்தமாகவே இறங்கிடும். அப்புறம் தலைவலி வரும், மூட்டு வலி வரும், சுகர்னு சொல்லக்கூடிய நீரிழிவு வியாதி வரும். நம்ம சும்மா இருக்கிறப்ப நம்ம டயர்டாக இருப்போம், எல்லாம் இருக்கும். ஆனால் நம்மளை கையை காலை தூக்க முடியாது, எதுவும் வேலை செய்ய நினச்சா வேலை செய்ய முடியாது. எப்படி எப்படி வியாதி. பசி பார்த்திங்கன்னா பசி இருக்காது, வயிற்றுக்குள்ளே புண்ணு வரும், நெஞ்சில் எரிச்சல் வரும், அதாவது அரைஞ்சி மாதிரிலாம் நிறையா வரும், தோல் வியாதிகள்லாம் வரும். நம்முடைய அழகு, நம்முடைய அறிவு எல்லாமே அடிபட்டு போகும். இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் என்ன ஆகுது, நம்ம ஒரு சைக்கோ பேஷண்ட்டாக, அதாவது ஒரு மனநோயாளியாக ஆயிடுவோம். மனசுங்கிறது சாதாரணமாக இருக்குது, ஆனால் அது மறைஞ்சு உள்ளே இருந்துக்கிட்டு என்னென்னலாம் வேலை செய்து பாருங்களேன். இதே மனசு ஒவ்வொரு ஆதாரத்துலேயும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு பேரில் இருக்குது. மூலாதாரத்தில் அதுக்கு ஒரு பேர், நம்முடைய சக்கரமான சுவாதிட்டானத்தில் அதுக்கு ஒரு பேர், மணிபூரகத்தில் ஒரு பேர். இப்படி மனம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேரையும் வச்சுருக்கு. இந்த மனசை மட்டும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை ஜெயிக்க வேறு யாருமே இல்லை. மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி, யானும் பொய் என் உடம்பும் பொய் என் அன்பும் பொய் வினையே அழுதால் நினைப்பெறலாம். அதாவது எல்லாமே பொய், இதெல்லாம் பொய்ன்னு எப்போ உணருமோ அப்போ தான் நான் வந்து இறைவா உங்ககிட்ட நான் வர முடியும் அப்படிங்கிற. அதே மாதிரி தான் இந்த மனசு வந்து நம்மளை பல விஷயங்களால், மூட நம்பிக்கையாலேயோ அறிவாலேயோ அல்லது இன்டலெக்சுவல் புத்திசாலித்தனத்தினாலேயோ எதுலேயோ ஒன்று நம்மளை வச்சு என்ன பண்ணியிருக்கு, மூடி இந்த ஞானத்தை அறிய விடாமல் அதுவே தான் வாழ்க்கை நடத்துது. எப்போ நம்ம அதை வந்து அந்த அதனுடைய ஆசை, அதாவது மனம்ங்கிறது சொல்லப்போனால் இன்னொரு ஆசை தான். அந்த மனம் வந்து நம்மளை பேராசையும் மாற்றி நம்மளை மொத்தமாக வலிக்கும், சின்ன சின்ன ஆசைகளை சந்தோஷப்படுத்தி அதை தேடியும் ஓட வைக்கும். ஆனால் நம்மளை இருக்கவே விடாது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஆசை இல்லாத ஒரு இயக்கமே இல்லை. உதாரணம் பார்த்தோம்னா நம்ம ஆத்மாவுக்கே ஆசை இருக்குது. நம்ம ஆத்மாவோட ஆசை தான் ஆன்மாவானது. நம்முடைய ஆன்மாவுடைய ஆசை தான் சக்தியானது. இந்த சக்தியுடைய ஆசை பஞ்சபூதங்கள் ஆனது. இந்த பஞ்சபூதங்களுடைய ஆசை இயற்கையானது. இயற்கையுடைய ஆசை உயிரானது. இந்த உயிரோட ஆசை உடலானது. உடலினுடைய ஆசை மனமானது. மனதின் ஆசை நீயானாய், நினது ஆசை நானானேன், நானே மீண்டும் ஆத்மாவானேன். அதாவது ஆத்மா கூட அப்படியே அங்கேருந்து ஒரு ஒரு நிலையாக மாறி மாறி வந்து எல்லாமா இருந்து மீண்டும் அது என்ன பண்ணுது, தன்னை உணர்ந்து மீண்டும் அந்த ஆத்ம நிலைக்கே செல்லுது. இதுதான் ஆக்சுவலாக மனதுடைய பயணம். நான் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இதனுடைய விரிவாக்கங்கள் இந்த மனசை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, உயிரோடு விளையாடும் மனசுன்னு ஒரு புக்கு வேறு எழுதியிருக்கிறேன். அதில் மனசை பற்றி நிறைய அதில் வந்து பாட்டு பாட்டாக அதில் போட்டிருக்கிறோம். விருப்பப்பட்டவங்களுக்கு அந்த புக்கை படிக்கலாம், உயிரோடு விளையாடும் மனசு அப்படிங்கிற புக்கில். இன்னும் நம்ம மனசை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அந்த மனசோடு சேர்த்து ஜீவன், நம்மளோட அகங்காரம் அல்லது நம்ம நான் சொல்லக்கூடிய இந்த உணர்வு, நம்மளோட அறிவு எப்படி இயங்குறதுங்கிறத நம்ம அடுத்த தொடரில் உங்களுக்கு விளக்க சொல்கிறேன். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.